அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அதாவது பிரம்ம முகூர்த்தம்னாலே ரொம்ப விசேஷம். அதுலேயும் பார்த்துட்டோம்னா காலை இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நமக்கு வந்து காரியங்கள்லாம் வெற்றி பெறத்துக்கு நமக்கு துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி முப்பெரும் தேவிகள் என்னுடைய வீட்டில் குடிகொள்கிறதுக்கு நான் வந்து என்னென்ன விஷயங்களை வந்து நான் கடைபிடிச்சா என் லைஃப்பில் ரொம்ப நன்னா இருக்கும் அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. பிரம்ம முகூர்த்தம், இந்த முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இயற்கை இந்த பிரம்மனால் படைக்கப்பட்டது. இந்த பிரம்மனால் படைக்கப்பட்ட இந்த இயற்கை துளிரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போ தான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த குருவி, கிளி, பட்சிகள்லாம் இன்றைக்கி டவுன்ஷிப்பில் இருக்கிற மெட்ரோவில் இருக்கிறவாளுக்கு கூட ஆமாம் இல்லை அந்த பட்சிகள்லாம் இருக்குது அப்படின்னு காலை வேலைகளில் சத்தம் போட்டதை நம்ம பார்க்க முடியும். பசுமாடு அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த காலை நேரங்களில் தான் மலரும். புஷ்பங்கள்லாம் தெய்வத்துக்காகன்னு சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முகூர்த்த காலங்களில் இந்த பிரம்ம முகூர்த்தம் விசேஷமான முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அமைதி அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமாக இருந்துன்னு இருக்கும். அதை வந்து அந்த நிலையிலிருந்து நீங்கள் எந்த காரியத்தை பண்ணாலும் உங்களுக்கு வெற்றின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தினந்தோறும் 1000 விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், காலையில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஐயோ வீட்டிலேருந்து பிரச்சனை, அதுக்கப்புறம் வேலைக்கு போனால் அங்கே ஒரு தலை பிடுங்கா இருந்துட்டுருக்கு, அங்கே 10 விஷயத்தை பண்ணி அதுக்கப்புறம் கடனை அடைக்கணும், சம்பளத்தை வாங்கணும், சீட்டு கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். இந்த தருமி வந்து திருவிளையாடல் புராணத்தில் சொன்ன மாதிரி பணம் வந்ததுனால் முதல்ல பால்காரன் கடனை அடைத்து விட வேண்டும்னு. அந்த மாதிரி நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குடும்ப சம்மந்தமான விஷயம், இட சம்மந்தமான விஷயம் இப்படி ஓடிண்டே இருக்கும். ஆனால் விடிய காத்தால நேரம் பார்த்துட்டுனா தூங்கி எந்திரிச்ச உடனே மனமாகப்பட்ட ஒரு நிம்மதியில் இருந்துருக்கோம். நாம் நமக்காக இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட நேரமாக நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணலாம். அப்போ அந்த தனிப்பட்ட நம்மளுக்காக இருக்கிறது, நம்மக்கிட்ட யார் இருக்கான்னா இறைவன் இருக்கார். நம்முள் கலந்து இருக்கக்கூடியது இறைவன். அந்த இறைவன் மூன்று விதமான தேவியாக நமக்குள்ளே இருந்து நிலைத்திருந்தால் நம்மளுக்கு செல்வம், சக்தி, படிப்பு இது மூணுமே சேர்ந்து இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அந்த காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம என்ன பண்ணணுங்க, இதைத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது, காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு தண்ணியை தொட்டு கங்கே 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 கங்கேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி முகத்தில் வந்து புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க. குளிக்கிறவா குளிக்கலாம், அப்படி இல்லைன்னா முகத்தில் புரோக்ஷணம் பண்ணுறவா புரோக்ஷணம் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த கங்கையை தொட்டு பூஜை பண்ணும்போதே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அம்பாளுடைய பூர்ணமான அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாத நேராக வரையில் கண்ணாடியை பார்க்குறீள், கண்ணாடியை பார்த்தோன்னா லக்ஷ்மி தேவியை மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்ணாடி லக்ஷ்மியின் ஸ்வரூபம்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் முதல்ல நம்ம பண்ணக்கூடியது குங்குமத்தை நெத்தியில் வைக்கணும். இது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா சந்தனம் வச்சு குங்குமத்தை வச்சுக்கலாம். சந்தனம் வந்து குளிச்சுட்டவா வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கலாம். அது முடித்ததுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா நம்ம இப்போ அடுக்கலைக்கு போகும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குளிச்சுன்னு தான் போகணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி இல்லைன்னா வாசல் பின் வாசலை திறந்து ஜன்னல்லாம் திறந்து விட்டு வாசலை திறக்கும்போது வரலட்சுமிங்கிற மந்திரத்தை ஜபித்து கொண்டே நம்ம வந்து சொல்லணும். அப்போ லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் நமக்கு வரும். அதே போன்று பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் நம்ம காலையில் எந்திரிக்கும் போதே இந்த கரத்தில், அதாவது கையில் வந்து துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி வாசம் செய்கிறாங்கிற எண்ணத்தை மனசில் கொண்டு வரணும். அடுத்தது இந்த வீட்டில் வந்து சுவாமி படம் குளிச்சுட்டேல் அப்படின்னு சொன்னால் சுவாமி படத்துக்கு நமஸ்கரணம் பண்ணிவிட்டு நம்ம வந்து சுவாமிகிட்ட தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய தினம் வேலைகளை ஆரம்பிக்கலாம். உட்காந்து காலையில் இந்த உங்களுடைய ஸ்லோகங்கள்லாம் எடுத்து சொல்கிறது. நீங்கள் கந்த சஷ்டி கவசம் ரொம்ப பிடிக்குமா, சுப்பிரபாதம் ரொம்ப பிடிக்குமா, அதே போன்று பார்த்துக்கலாம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பிடிக்குமா, இல்லை எனக்கு ஒரு மந்திரம் தெரியும் அப்படின்னா அந்த மந்திரம் பிடிக்கும்னா அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து அந்த தினத்தை ஆரம்பிக்கலாம். பல வேலைகள் செய்யும்பொழுது கூட உங்களுக்கு மந்திர ஜபம்ங்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒருத்தருடைய ஃபேமிலியில் ப்ராப்ளம் இருக்கா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து சுவாமிகிட்ட நன்னா பார்த்து வேண்டி வணங்கி அந்த ஃபேமிலி ஃபோட்டோவை எடுத்து பார்த்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சாலே ஒற்றுமையாக இருக்கும். ஒருத்தருக்கு வேலையில் பிரச்சனையாக சுவாமியை நல்லா வேண்டிண்டு அந்த ஜாபுக்கு உண்டான ஃபைல்ஸ் எடுத்து இன்றைக்கி கண்டிப்பாக சக்ஸஸாக வரணுங்கிற பாசிட்டிவ் தாட் நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸாக வரும். ஒரு மனசில் வந்து தொழில் ரீதியான பிரச்சனைமா, செக்கு சம்மந்தமான பிரச்சனையாக செக் புக் எடுத்து பார்த்து மகாலட்சுமியோட அனுகிரகம் பூர்ணமாக வரும், இந்த பணத்தை பூரா நான் கட்டிடுவேன்னு நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருந்ததா, உங்களுடைய உடல் ரீதியான விஷயங்களில் அந்த உடம்பை ஹீல் பண்ணும்போது, நான் யோகா படிச்சிருக்கேன், யோகாவில் கூட சொல்லுவேன், எனக்கு கால் சம்மந்தமான பிரச்சனையாக கால்கிட்ட ஹீல் பண்ணணும், கண்டிப்பாக சரியாகும்னு. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் உயிர் இருக்குன்னு சொல்கிறது உண்மை. நம்மளுக்கு வந்து கால் ஒத்துழைக்கணும், கை ஒத்துழைக்கணும். அதனால தான் காக்கா காக்கா கனகவேல் காக்கான்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி கவசத்தில் கால்கள் இரண்டும்னு சொல்லுவாங்க, கைகள் இரண்டும்னு சொல்லுவாங்க, கண்கள் இரண்டும். ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வந்து சொல்கிறத நம்ம பார்த்துருப்போம் முருகப்பெருமானுடைய நாமத்தில். அந்த மாதிரி உடம்பு பிரச்சனையாக அந்த உடம்பு பிரச்சனை எனக்கு தீர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டல்னா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து பண்ணலன்னா உடம்பு பிரச்சனைக்கு சக்தியாக இருந்து காப்பாற்றுவாள், வித்தியத்துக்கு படிப்பாக இருந்து காப்பாற்றுவாங்க. அதே மாதிரி செல்வத்துக்கு மகாலட்சுமியாக இருந்து அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணுவாங்கிறதுல சந்தேகமே கிடையாது. முப்பெரும் தேவி நம்ம வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அனுகிரகம் பண்ணுறதுக்கு உண்டான அற்புதமான விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கேன். Good thoughts will give good திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் நல்ல தாட்ஸுக்கு ஒரு நல்ல தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். கவலை வேண்டாம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.